Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள் தான், ஒரு வீக் பிகினிங். பட் சந்திரன் வந்து கேதுவோட இருக்கிறாரு. எப்படி இருக்கு பன்னெண்டு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து கேத்துவோடையோ சந்திரன் வந்து ராகுவோடையோ சஞ்சாரம் பண்ணார்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல மனசஞ்சலம் ஏற்படும். என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நேயர்கள், சந்திரன் இன்னைக்கு ஆறுல இருக்காரு, அதுவும் கேதுவோட வேற இருக்கிறாரு. சில பேருக்கெல்லாம் இந்த ஸ்கின் டிசீஸ் அலர்ஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு கொஞ்சம் அதை அதிகரிக்கலாம். ஸோ இன்னைக்கு எங்கேயாவது வெளியில எல்லாம் சாப்பிட்டீங்க, எனக்கு சேனக்கிழங்கு ஒத்துக்காது, எனக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காது அப்படின்றவங்கெல்லாம் கொஞ்சம் உங்கள் சாப்பாட்டுல கவனமாக இருங்க. அண்ட் இன்னைக்கு கரி நாள் வேற. ஸோ சூரியனினுடைய தீட்சணி, அதாவது சூரியனினுடைய தாக்கம் பூமியின் மேலே அதிகமாக இருக்கும், அதைத்தான் கரிநாள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு மழையெல்லாம் இருக்கும், மேகமூட்டமாக இருக்குது, அப்படியும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஸோ பூமியின் அந்த உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய அந்த நாளில் இந்த மாதிரி சந்திரன் கேதுவோட ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது, ராசிநாதன் செவ்வாயும் நமக்கு நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது இந்த ஸ்கின் தோல் சம்மந்தப்பட்டது இதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ஸோ லேடிஸ் வீட்டில் சமைக்கும் பொழுது திடீர்னு சுட்டுக்கிறது, மேலே வந்து ஏதாவது கொட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. மேஷராசி நேயர்களுக்கு அதை வயசு இந்த நாள் வந்து இந்த வீக் பிகினிங் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். ஆஃபீஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா? இதுக்கெல்லாம் ஒன்றும் பரிகாரம்னு எதுவும் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, இன்னைக்கு மண்டே சந்திரனுக்கான ஒரு நாள். பால் வந்து கோவிலுக்கு ஏதாவது அபிஷேகத்துக்கு கொடுங்க. ரிஷபராசி நேயர்கள், ஐந்தாம் இடத்துல சந்திரன் கேது. தேவையில்லாத ஒரு பயம் இருக்கும். யார் மேலன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பசங்க மேலே தான். ஐயோ இன்னைக்கு வந்து அவள் தலைவலின்னு சொன்னாலே, அதோட காலேஜ் போயிருக்காளே, குழந்தைக்கு இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததே. ஸோ பசங்க நம்ம பக்கத்தில் இல்லை அப்படின்னாலும் மனசில் வந்து ஒரு சஞ்சலம் இருக்கும் இல்லையா? ஸோ குழந்தைங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு விஷயமாகவோ இல்லை ஏதாவது ஒரு சம்பவத்துக்காகவோ மனசை வந்து நம்ம கலக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அண்ட் பூர்வ புண்ணியம் அஞ்சுல வந்து சந்திரன் கேது, அண்ட் பூர்வ புண்ணியக்காரகன் புதன் வந்து நமக்கு ஏழுல சூரியனோட இருக்கிறாரு. ஸோ ரொம்பவுமே ஒரு நல்ல திருப்தியான நாளாக இருக்கும். ரொம்ப ஆரவாரம் இல்லாமல் ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் என்ன மாதிரி விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகளை நம்ம விட்டுடலாம். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும், அலைச்சல் இருக்கும். அன்னைக்கு வந்து நான் எப்படிடாப்பா இன்னைக்கு எனக்கு இந்த டூ லாங் லென்த்தி டே அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நிறைய வேலைகள், ஆனால் எதை எப்போ செய்யறதுனே தெரியாமல் இருக்கும். And very very busy day. So உங்கள் டேயை என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு நாளில் எதை எப்போ செய்யணும் அப்படிங்கிறத ஃபார்முலேட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டேயாக இருக்கும். சிவன் கோவிலுக்கு போங்க. இன்னைக்கு ஒரு வில்வத்தினால அர்ச்சனையை பண்ணுங்க. தடங்கள் இல்லாமல் எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால எந்த விதமான மனசஞ்சலமும் வேண்டாம். கடகராசி அன்பர்கள், நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் உங்க ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கிறாரு. அண்ட் ராசியில செவ்வாய் வந்து நீச்சமா இருக்காரு. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பாதரேஷன், நீங்களே சொல்லுவீங்க தெரியுங்களா, எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு தவிப்பு இருந்துன்னே இருக்கு, எனக்கு மனசே சரியில்லை, ஒரே வருத்தமாக இருக்குது, ஒரே டிப்ரெஸிங்கான டே, என்னன்னே என்னை கேட்காத, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உண்மையிலேயே அப்படிதான் இருக்கும். அண்ட் மூன்றாம் இடத்துல சந்திரனும் கேதுவும், உங்கள் அம்மாவோட சண்டை போடுறதுக்கான ஒரு நாள். தேவையில்லாத வாக்குவாதத்தில் போய் அது முடியும். ஸோ இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு என்ன அட்வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயை நீங்கள் ரொம்ப திறக்காதீங்க. அப்ப சாப்பிட்றதுக்கு மட்டும் திறந்தா போதும். மற்றபடி ஆர்கியூமெண்ட்டு, அம்மாவோட சண்டை, இல்லை வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம். லஞ்சுக்கு கூப்பிட்டாங்க, டின்னருக்கு கூப்பிட்டாங்க, ஹை டீ கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போங்க. பட் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உங்களால் அன்றைக்கி கலந்துக்க முடியாது. ஸோ டெசிஷன் உங்களோடது தான். திங்கக்கிழமை சந்திரன் வேற கேதுவோடு இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா சிவனுக்கு தாங்க. சிவனுக்கு இன்னைக்கு பச்சரிசி கொண்டு போய் ஆலயத்தில் கொடுக்கலாம், பால் அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லாக சந்திர பிரீத்தி பண்ணாலே மனசுக்கு நிறைவு இருக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். எப்படி ஹாப்பி அப்படின்னு கேட்குறீங்களா? ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வெளில போகிறது, இல்லைன்னா இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் வர்றது, நீங்கள் போயிட்டு பழைய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு லஞ்ச் மீட்டு, டின்னர் மீட்டு, இதெல்லாம் சும்மா சூப்பராக அட்டகாசமான ஒரு டேயாக அமைய போகுது. அண்ட் சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மேலும் ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லலாம். ரொம்ப நாளாக வீடு விஷயங்க ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே இருக்குது, ஒன்றும் அதுக்கான அறிகுறியே தெரில அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்று தெரியும், அப்பா அந்த வீடே விற்று பணம் கைக்கு வந்த மாதிரியான ஒரு சந்தோஷம்தான். ஸோ அது ஏதாவது அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். கன்னிராசி நேயர்கள், ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். சந்திரனோட கேது வந்து சேர்ந்துருக்கு. ஸோ ஒரு சில சம்டைம்ஸ் நமக்கு ஒரு நம்மள அறியாமல் ஒரு பயம் வரும். அந்த பயத்துக்கு வந்து காரணமே இருக்காது. இன்னைக்கு அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். யாரை நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிடை மருதூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியே. அவர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு மனசஞ்சலம், நரம்பு தளர்ச்சி, இதுக்கெல்லாம் அந்த ஆலயம் மகாலிங்க சுவாமி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அதுவும் அவர் வந்து பூச நட்சத்திரம் தான் அவருக்கு. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கே கன்னிராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக மகாலிங்க சுவாமியை மானசீகமாகவே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். அண்ட் இன்றைய நாள் கன்னிராசி நேயர்களுக்கு இதை விட என்ன இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிலாம் சொன்னால் கேது சந்திரனோட இருக்கார், எப்படி இருக்க முடியும்? ஸோ பிளான் your டே, பயப்படாதீங்க. இமோஷ்னல் செட்பேக் இருந்ததுன்னா மகாலிங்க சுவாமியை மனசில் நினச்சிக்கோங்க, எந்தவித குறையும் வராது. துலாம் ராசிக்காரர்கள், இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அது உங்கள் லவ் லைஃபாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் நான் பேப்பர் போட்டுடலான் இருக்கேன், இல்லை வேறு வேலைக்கு தேடலான் இருக்கேன், ஃப்ரெண்டை போய் பார்க்கலான் இருக்கேன், இப்படி பல விஷயங்கள் நம்ம டெசிஷன் எடுக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்போம் தெரியுங்களா? ஆனால் நமக்கு என்ன ஆயிடுச்சு, பன்னெண்டுல சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க, எட்டுல வேற குரு இருக்கிறாங்க. அதனால வேண்டாம், இன்னைக்கு ஏதாவது அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் தாங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க. ஸோ இந்த நாள் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் ஆஃபீஸ்லேயும் ஏன் இன்னைக்கு என்ன உனக்கு பண்ணேன் பண்ணேன்னு யாராவது வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நம்ம எப்போ வந்து ஒரு விஷயத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோமோ, நம்ம கூட ஒரு நாலு பேர் இருப்பாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக நீ பண்ணு, கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லிடு, வேண்டாம் நீ பேப்பரை போட்டுருன்னு, சரி சரின்னு சொல்லுங்கள். ஆனால் டெசிஷன் உங்களோடது தான். இன்னைக்கு எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்காதீங்க. ரொம்பவுமே ஒரு சாதாரணமான ஒரு நாளாக இருக்கும். எதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குனாலும் நம்ம பிள்ளையாரை போய் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் சூப்பரான டே தான், அதை பண்ணலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கிட்ட தான் இருக்கு நாள் நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்கறது. ஸோ லாபத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க, வியாபாரம்லாம் சூப்பராக இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ஆறு கூடைய செவ்வாய் நமக்கு நீச்சமாக இருக்கிறதுனால இந்த வெளி இடத்துல கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த என் நகையை வச்சு உனக்கு கடன் தரேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான சில இமோஷ்னல் விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம். அதில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, வார்த்தையை விடாதீங்க. எதுவுமே நம்ம வந்து வேண்டாம், நம்மளுடைய கோச்சாரத்தில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் சரியில்லைப்பா, அதனால் பண விவகாரத்தில் நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. லோன்லாம் எடுக்கலாமா அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானித்து யோசிச்சுட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த டே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன்? ரொம்ப ஒரு ஹாப்பியான டே. பட் பத்தில் இந்த சந்திரன் கேது இருக்கு இல்லையா, இது நம்மளை நிறைய அலைய விடும். ஸோ தேவையில்லாமல் நம்மளே புலம்புவோம், பெட்ரோல் விற்கிற விலையில இது பாரு நம்ம எவ்வளோ சுற்றுறோம் பாரு அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் சுத்த விடும் நம்மளை. எந்த விஷயத்துக்காக நம்ம வெளியில் போகிறோம், யாருக்காக போகிறோம், எதற்காக போகிறோம், இதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ தேவையில்லாத அலைச்சலை நம்ம குறைச்சிக்கலாம். அண்ட் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது இருக்கும். சுப காரியங்களுக்கான ஒரு விரயமும் காத்திருக்கிறது. சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
மகர ராசி நேயர்கள், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். ஏதாவது நமக்கு வந்து அதனால ப்ராப்ளமா மகர ராசிக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாக்கியத்துல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து யாருக்காவது நீங்க அன்னதானம் பண்ணுங்க, பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் இருக்கும். இந்த மாதிரி இந்த சந்திரன் கேத்துலாம் பாக்கியத்துல இருக்கும் பொழுது ஆஹ் அது நமக்கு சாதகமாக ஆக்கிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்துக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்றது, வெத்தலை பாக்கு கொடுக்கறது, பசுமாடுக்கு வந்து ஃபீட் பண்றது, இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள், சேரிட்டி, நமக்கு அதுல வந்து புண்ணியம் வர்றதுக்கு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அதுக்கு ஆப்டா சந்திரன் வந்து கேதுவோட பாக்கியத்துல இருக்கிறார். இன்றைய நாள்ல நீங்க அன்னதானம் பண்ணுங்க, இல்லை கோவில்ல போய் பசுமாடுகளுக்கு ஒரு கோஷாலா போயிட்டு பசுமாடுகள்லாம் பராமரிப்புக்கு பாருங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு நாளாக இருக்கும், மன அமைதியும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் நம்ம இந்த டூ வீலர்ல போறது, அடுத்தவன் வண்டியை வாங்கிட்டு நாம வந்து அதை எடுத்துட்டு போறது, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அவன் வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு அவனுக்கும் சேர்த்து நம்ம செலவு பண்ற மாதிரி ஆயிரும். ஜென்ம சனி கேர்ஃபுல்லாக இருக்கலாம். ரெண்டுல வேற ராகு. ஸோ கொஞ்சம் நம்ம இந்த மாதிரியான மற்றவர்களினுடைய விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பதோ இல்லை மற்றவர்களினுடைய பொருளை எடுத்துக்கொண்டு போகாமல் இருப்பதோ சிறப்பு. கும்பராசி நேயர்களுக்கு தான் இன்னைக்கு ஆக்சுவலாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சொல்லணும். ஏன்னா எட்டுல வந்து சந்திரன் கேத்துவோட இருக்கிறார். எல்லா விஷயங்களையும் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கலாம். திங்கக்கிழமை இன்றைய நாள்ல சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றலாம். மீனராசி நேயர்கள், பணம் கொடுக்கறது வாங்குறதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் நமக்கு பண்ணும் பொழுது விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏமாறலாம். பத்துல வேற சுக்கிரன் இருக்கிறாரு. வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள்லாம் போகும்பொழுது கொஞ்சம் உங்க உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு தொலைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனி வேற, சனி விரயத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் நம்ம அதில் கவனமாக இருக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பெண்களுக்கு குறிப்பாக உங்களினுடைய பெற்றோர்களினுடைய வீடுகள்ல இருந்து உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆஹ் அண்ணன் தம்பி சண்டை போட்டு போயிட்டான் பேசுறது இல்லை, அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீங்க முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
எடுத்த நல்ல காரியங்கள் தடைகளின்றி முடிக்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன?
காரிய தடை, காரிய தடை இல்லாமல் வர்றதுக்கு அப்படின்னாலே விநாயகர் தான். ஸோ விநாயகருக்கு வந்து நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணலாம். ஜென்ரலி எனக்கு இந்த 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 காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா செதறுக்காய் உடைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா பதினோரு காய் வந்து செதறுக்காய் போடணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன பிள்ளையார் கோயில் இருக்கோ நீங்கள் வந்து இந்த காரியம் எனக்கு நீ நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு பதினோரு காய். ஸோ அது காரியம் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் நடக்கணுமா இல்லை முன்னாடி உடைக்கணுமா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு பதினோரு சுற்று சுற்றுங்க, பதினோரு நாள் சுற்றுங்க. பதினோராவது நாள் நான் பதினோரு தேங்காய் உடைக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம். ஒரு கல்யாணத்துக்காக பேச்சு ஆரம்பிக்கிறோம், இல்லை நம்ம வந்து ஜாதகத்தெல்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது சுவாமிக்கு போயிட்டு ஒரு அபிஷேகத்தை பண்ணுங்க. பால் அபிஷேகமோ பன்னீரோ இளநீரோ இந்த மாதிரி திரவியங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி நீங்கள் காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ எந்த காரியத்திற்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு விநாயகருக்கு கொழக்கட்டை நெய்வேத்தியம் பண்ணுறது, இல்லை கொழக்கட்டை பண்ணி அதை நெய்வேத்தியம் பண்ணி தானமாக கொடுக்கறது, அருகம்புல் மாலை போடுறது, தேங்காய் மாலை போடுறது, இப்படி பல வகையில் அந்த பரிகாரங்கள்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய ஏரியா என்ன, நான் எதற்காக விநாயகருக்கு போய் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.